ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவுரி இலையை வந்து நம்ம ஹேர் டைக்கு யூஸ் பண்ணலாம். நரைச்ச முடியெல்லாம் வந்து பிளாக்காக மாற்றுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் எதார்த்தமாக இந்த இலையை வந்து எண்ணெயில் காய வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சுருந்தேன். இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக்காகவே மாறுனுச்சு காய்ஞ்ச பிறகு. இதை நானவே பார்த்தேன். நீங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இலையை காய வச்சு எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்க்கலாம். சரி, இதை எப்படி ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இலையை வந்து நிழல்லே காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும் அவுரி இலையை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி இலையும் அதே மாதிரி நிழல்ல காய வச்சு அதையும் தனியாக பொடி பண்ணி வச்சுக்கணும். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இதை நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னே மொதல் நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மருதாணியை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் தலையில் ஊற வச்ச பிறகு தலை குளிக்கணும். குளிச்சதுக்கு மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னா தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அவுரி பொடியை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம தலையில் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாலே நரைச்ச முடியெல்லாம் பிளாக்காக மாறி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர்.